நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிவசரி ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் கன்னி ராசியில் பிறந்த நண்பர்களே, உங்களால முடியும் அப்படின்னு உங்களை உசுப்பேத்தி விட்டு உங்க உடம்பு மட்டுமல்ல வாழ்க்கையை ரணகலமாக்கி விடுவார்கள் உறவுகளும் சொந்த பந்தங்களும் சில நண்பர்கள். எப்பவுமே கன்னி ராசிக்காரங்க நம்மளால முடியும் அப்படின்னு உங்களை நீங்க நம்புங்க. மற்றவங்க உசுப்பேத்தி விட்டு அவங்களுடைய வேலையும் உங்கள் மீது சுமத்தி விட்டு சென்று விடுவார்கள். சரிங்களா? சோ அதுல மாட்டிக்காதீங்க, அதுல தெளிவோடு இருங்க. பாசத்திற்காகவும் பல விஷயத்தை விட்டு கொடுப்பீர்கள். ஆனா இந்த முறை குருவினுடைய அதிசாரம் மற்றும் வக்ரம் என இரண்டு விதமான பயிற்சி நடைபெற போகுது. ரெண்டு ராசிக்கு மாறி மாறி செல்ல போறாரு குரு பகவான் இந்த 2025 குறிப்பிட்ட அக்டோபர் மாதத்துல. சோ இந்த ஒரு நேரத்துல விலகி செல்லுங்கள், ஆனா விட்டு கொடுத்துடாதீங்க. ஏன்னா வாழ்க்கை கெட்டு போவது மட்டுமல்ல, மொத்தமா போறதுக்கும் வாய்ப்பு அதிகம். சோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல ஏற்கனவே சனி வக்ர பயிற்சி பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்கலன்னா சேனலை பாருங்க. மேலும் நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், பிரஸ் பண்ணி பார்த்துங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. அவனது நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். கன்னி ராசியில் பிறந்த நண்பர்களே, அரசன் நன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட தெய்வத்திற்கு நிகராக இருக்கக்கூடிய குரு பகவான் சுபகிரகம் இருக்கிறே, அந்த குரு பகவான் இப்பொழுது நீங்கள் செய்த தான தர்மத்திற்கும் தவத்திற்கும் உரிய பலனை கொடுக்க போகுது. அது உங்களுக்குண்டான பலனை கொடுக்க போகுது. சரிங்களா? முதல்ல இந்த குரு பகவான் இப்போ எங்க இருக்கிறார்? மிதுன ராசியில இருக்கக்கூடியவர் அதிசாரமாக peyarchi அடைஞ்சு கடக ராசிக்கு போறாரு அக்டோபர் மாசம் 18ஆம் தேதி. அப்படி செல்லக்கூடியவர் நவம்பர் மாசம் 18ஆம் தேதி வக்ரம் அடைகிறார். வக்ரம்னா பின்னோக்கி நகர்ந்து போறது. வக்ரத்துல ஆரம்பிச்சு மீண்டும் மிதுன ராசிக்கு வந்து அதே வக்ர நிலையை தொடர்ந்து அடுத்த வருஷம் 2026 மார்ச் 18ஆம் தேதி வரை வக்ரத்துல தான் இருக்க போறார். ஆக மொத்தம் இந்த அக்டோபர்ல இருந்து ஆரம்பிச்சு அடுத்த வருஷம் மார்ச் வரை அதிசாரம் மற்றும் வக்ரம் என இரண்டு விதமான நிலைப்பாடுகளுக்கு குரு பகவான் மாறுறார். சரி, இது ஒரு பக்கம் இருந்தாலும் குருவால் செல்லக்கூடிய வீடு கடகராசி, அது குருவனுடைய உச்ச வீடு. இதுவரை நல்லவனாக இருந்த சுபகிரகமாக இருந்த குரு பகவான் இனி உங்களை நல்லா வாழ வைக்க போறாருன்னா நம்புவீங்களா? கண்டிப்பா அது நடக்கும். இதுவரை மத்தவங்களுக்காக விட்டு கொடுத்து உங்க வாழ்க்கையை இழந்திருப்பீங்க. இனி விட்டு கொடுக்காத அளவுக்கு, உங்க வாழ்க்கை கெட்டு போகாத அளவுக்கு இழந்த அனைத்தையும் திருப்பி கொடுக்க போறாரு இந்த குரு பகவான். அதுல எந்தெந்த விஷயத்துலங்க அந்த மாதிரி ஒரு மாற்றம் நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல சொத்து, sontha veedu, படிப்பு, கார், வண்டி, வாகனம், முக்கியமா தொழில். ஆமாங்க, நான்காம் வீடு கன்னிக்கு நான்காம் வீடு எதுனா அது தனுசு. அதற்கு அதிபதி குரு பகவான் 11ல உங்களுடைய கன்னி ராசிக்கு 11ஆம் வீடு கடகத்துல அதிசாரமாக உச்சமடைகிறார். இப்ப நான்காம் வீடு சொத்துக்களை குறிக்கும், சொந்த வீட்டை குறிக்கும். எப்பேற்பட்ட சொத்து பிரச்சனை இருந்தாலும் சரி, சொத்தை இழந்திருந்தாலும் சரி, என்னோட வாழ்க்கையில நான் ரொம்ப பெரிய லெவல்ல நான் வாழ்ந்தேங்க, இப்ப ஒண்ணுமே இல்லாம இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னிராசிக்காரங்க மீண்டும் அந்த சொத்துக்களை வாங்கக்கூடிய ஒரு யோகத்தை இந்த குரு பகவான் கொடுக்கிறாரு. வாய்ப்புகள் என்னமோ கொஞ்ச நாள் தான், கொஞ்சம் மாதங்கள் தான், மார்ச் வரை மட்டும்தான். ஆனா அந்த வாய்ப்பை சரியா பயன்படுத்தினா இழந்த சொத்துக்களை மீண்டும் நீங்கள் பெற முடியும். ஓகேங்களா? அதே போலதான் தொழில்.
இழந்த இந்த தொழில் ரீதியான ஒரு கஸ்டமரை நீங்க மீண்டும் பிடிச்சிக்க முடியும். தொழிலில் ஏற்பட்ட நஷ்டத்தை சரி பண்ண முடியும். தொழிலில் உங்களுக்கு இருந்த பெயரை நீங்க மீண்டும் மீட்டெடுக்க முடியும். ஓகேங்களா? ஸோ குருவான அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கொடுக்குறாரு. இதே போல படிப்பு அரியர் ஏதாவது இருந்தால் அதை சரி பண்ண முடியும். ஸோ படிப்பை தாண்டி கற்ற கலை உங்களுக்கு காசு பணமாக மாறும். ஏன்னா நீங்க ஒரு தொழில் தொடங்கக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கிடைக்கும். ஸோ கற்ற கலையாலும் ஒரு திறமை ஏற்பட்டு அந்த திறமையை வெளிப்படுத்தக்கூடிய சான்ஸ் ஏற்பட்டு ஒரு பேரு புகழும் ஒரு மேடை ஏறக்கூடிய ஒரு வாய்ப்பும் கண்டிப்பாக உண்டு. கலைத்துறை சார்ந்த ஏதோ ஒரு தொழிலில் நீங்க தொடர்பு இருக்கீங்க, ஆடல் பாடல் சினிமா எதுவானா இருக்கலாம், அதுல உங்களுடைய பெயர் புகழ் ஓங்கும். ஓகேங்களா? ஸோ கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த ஒரு அருமையான ஒரு விஷயங்கள் நடைபெறப்போகுது. அடுத்தபடியாக ஏழாம் வீடான மீனத்திற்கும் இந்த குருவான் அதிபதி. ஏழில் சனி பகவான் இருக்கிறாரு. ஆனா சனி வக்ரமா இருக்கிறார். சனி வக்ரமா இருக்கும்போது அதிசாரமா குருவானுடைய உச்ச நிலைப்பாடு உங்களுக்கு பெரிய அளவு ஒரு மாற்றத்தை கொடுக்கும். குறிப்பிட்ட திருமண வாழ்க்கையில் திடீர் திருமணம் நடைபெற வாய்ப்புண்டு. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல குரு மட்டும் வக்ரமா இருக்கிறார்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா கன்னிராசிக்காரர்களுடைய வாழ்க்கை உச்சத்தை தொடுவது நிச்சயம். திருமண வாழ்க்கை மற்றும் சொத்துக்கள் விஷயம், தொழில் விஷயத்துல உச்சத்தை தொடுவீங்க. அதனை தாண்டி குரு சாதாரணமா இருந்தால் கூட கண்டிப்பா அந்த அதிசார உச்சம் என்பது திருமண வாழ்க்கையில் ஒரு திருப்பங்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ மிக முக்கியமாக வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் சரி, உங்க திருமண வாழ்க்கை விஷயத்திலும் சரி, சொத்துக்கள் விஷயத்திலும் சரி, நீங்கள் விட்டு கொடுப்பதை விட விலகிச் செல்வது நல்லது. ஸோ விட்டு கொடுத்துறாங்க இந்த முறை. ஓகேங்களா? ஸோ வாழ்க்கை துணை மூலமாக கிடைக்க வேண்டிய விஷயங்களா இருக்கலாம், அல்லது உங்களுக்கு நடக்கக்கூடிய திருமணமாக இருக்கலாம், அல்லது சொத்து பத்துகள், படிப்பு விஷயங்கள், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மற்றவங்களுக்காக விட்டு கொடுத்துறது, ஷேர் பண்ணிடுறது அப்படின்றத பண்ணாதீங்க. ஓகேங்களா? ஸோ இதுல உங்க காரியத்தை மட்டும் கண்ணுங்கிறத பார்த்துக்கொள்வது உங்களுக்கு நல்லது. ஏன்னா கடந்த வருடம் ஜென்மத்துல கேதுவன் அமர்ந்திருந்து நீங்க அனுபவிக்க வேண்டிய பல விஷயத்தை அனுபவிக்க விடாம தடுத்துட்டாரு. இந்த முறை குருவான் எதையெல்லாம் உங்கள்ட்ட இருந்து கேதுவான் எடுத்தாரோ அதெல்லாம் உங்களுக்கு மீண்டும் கொடுக்க போறாரு இந்த அதிசார உச்ச பயிற்சியாளர். ஸோ வாய்ப்பை பயன்படுத்திங்க நீங்க. மேலும் இந்த குருவானுடைய பார்வை பலன் ஒண்ணு இருக்கு. 5, 7, 9. ஐந்தாம் பார்வையா உங்களை கன்னிக்கு மூன்றாம் இட விருச்சிகத்தை பார்க்கிறார். ஸோ கிடைக்காத வெற்றி அரசு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கிடைக்கும், அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கிடைக்கும். அதே போல தந்தை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மட்டுமல்ல, தாய் வழி உறவுகள் மூலமாக வெற்றிகள் கிடைக்கும். அப்போ தாய் தந்தையர் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். குறிப்பிட்டு பெண்கள் சம்பந்தப்பட்ட சமாச்சாரம் ஏதாவது ஒண்ணு இருக்குது அப்படின்னா அதுலேயும் வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பிட்டு டூ வீலர் வண்டி வாகனங்கள் மற்றும் சிறுதூர பயணங்கள் செய்யக்கூடிய ஒரு நேர காலம் ஏற்படுது. சரிங்களா? டிராவல் பண்ணுவீங்க, எக்ஸ்பெக்ட் பண்ண எதிர்பார்க்காத ஒரு டிராவலா இருக்கும். ஆனா அந்த டிராவல்னால, அந்த பயணத்தினால உங்களுடைய வாழ்க்கை மாறுவதற்கு ஒரு நேரம் இருக்கு. சரிங்களா? அப்படிப்பட்ட ஒரு நேரம். ஏன்னா குருவான் ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுக்க போறாரு, மேலும் குடும்பத்தை உங்களுக்கு கொடுக்க போறாரு, சிற்றின்ப சுகத்தை கொடுக்க போறாரு, தாம்பத்திய வாழ்க்கை கொடுக்க போறாரு, குழந்தை பாக்கியத்தை கொடுக்க போறாரு. அப்ப அந்த பயணம், காதல் மற்றும் திருமண வாழ்க்கை, Kulanthai bakiyam, இது அனைத்துக்கும் சம்பந்தப்பட்டு வருது. அதனால கன்னிராசிக்காரங்களுக்கு Kulanthai bakiyam கிடைப்பதற்கு சரியான தருணம் இந்த குருவானுடைய அதிசார உச்ச peyarchi.
இதுபோக ஏழாம் பார்வையாக ஐந்தாம் இடம் மகரத்தை பார்க்கிறார். அப்போ கண்டிப்பா இந்த ஒரு நேரத்துல நீங்கள் பிரபலம் அடையக்கூடிய பாக்கியம் உண்டு. திடீர்னு பிரபலம் அடைவீங்க, விளம்பரப்படுத்தப்படுவீங்க. ஓகேங்களா? யார்ப்பா இவரு அப்படின்னு உங்களுடைய வளர்ச்சியை கண்டு உறவுகளும் சொந்தமும் திரும்பி பார்க்கிற அளவுக்கு இருக்கும். அந்த மாதிரி ஒரு வளர்ச்சி எதன் மூலமா ஏற்படும்? ஒருத்தருக்கு வேலை, நல்ல ஒரு வேலை அமைஞ்சா, நல்ல ஒரு தொழில் அமைஞ்சா, பெரிய படிப்பு படிச்சா, திடீர்னு பிரபலமானா கண்டிப்பா ஏற்படும். அந்த மாதிரியான ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட போகுது. அதிர்ஷ்டம் கண்டிப்பா உங்களுக்கு நீங்கள் செய்த தான தர்மத்தால் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. நீங்க செய்த வேலையால கிடைக்க போகுது. அப்போ வேலையில குறிப்பிட்ட அரசு வேலை கிடைப்பதற்கும், அதே போல திடீர் காதல் ஏற்பட்டு கல்யாணத்துல முடிவதற்கும் வாய்ப்புகள் இங்கே அதிகம். ஓகேங்களா? ஸோ இது போக நிலத்தால் ஒரு லாபம் இருக்கும். எங்கோ ஒரு இடத்துல நிலத்தை நீங்க வாங்கி போட்டுருங்க, திடீர்னு அந்த நிலத்துடைய மதிப்பு பன்மடங்கா உயரும். அதுக்கு இந்த குருவுடைய அதிசார பயிற்சி சாதகமா இருக்கு. இது போக தவறான பழக்க வழக்கங்களுக்கு இது வரைக்கும் அடிமையா இருந்து அதனால நல்ல கெட்ட பெயர் ஏற்பட்ட உங்களுக்கு அந்த கெட்ட பழக்கத்திலிருந்து மீண்டு வந்து உங்களோட இமேஜை திருப்பி நீங்க தலை நிமிர்ந்து தூக்கிடுவீங்க. அதுக்கு ஒரு சான்ஸ் இந்த குருவுடைய அதிசார உச்ச பயிற்சியால் நடைபெறுது. இது போக ஒன்பதாம் பார்வை குருவுடைய ஒன்பதாம் ஏழாம் இடம் மீன ராசியில மீண்டும் பதியுது. அப்போ நிச்சயம் இந்த ஒரு நேர காலகட்டத்துல கன்னிராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு துணை மட்டுமல்ல, நல்ல ஒரு நண்பர்கள், உறவுகள், உதவி செய்யும் உறவுகள் இவர்களுக்கு புதிதாக கிடைப்பார்கள், அறிமுகம் ஆவார்கள். அப்போ வாழ்க்கை என்பது புதியதொரு பாதையில பயணிக்க போது. இது வரைக்கும் விட்டு கொடுத்துதான் வாழணும் அப்படின்னு உறவுகள்கிட்ட விட்டு கொடுத்து, நண்பர்கள்ட்ட விட்டு கொடுத்து, சில பேர்கிட்ட விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து உங்க வாழ்க்கை நீங்க இழந்திருப்பீங்க. ஆனா உங்களுக்கு விட்டு கொடுக்கிற மாதிரி, உங்களுக்காக பல விஷயத்தை தியாகம் பண்ற மாதிரி சில உறவுகள் கிடைச்சா எப்படி இருக்கும்? அப்படிப்பட்ட உறவுகள் இந்த குருவுடைய அதிசார பயிற்சியின் மூலமாக கன்னிராசிக்காரங்களுக்கு கிடைக்க போகிறார்கள். இது 100% உண்மை. ஓகேங்களா? ஸோ இது அக்டோபர்ல இருந்து மார்ச் 18ஆம் தேதி வரைக்கும் இருக்கு. அப்போ இந்த ஒரு நேரத்தை நீங்க என்ன பண்ணணும் அந்த கன்னிராசிக்காரங்க அப்படின்னா, கண்டிப்பா விரோதிகள் துரோகிகளை விட்டு கொஞ்சம் விலகி இருங்க. ஏன்னா உங்களுக்கு கிடைக்க போறது மாபெரும் வெற்றி மட்டுமல்ல, உறவுகளும் சொந்த பந்தங்களும் பெரிய ஒரு செல்வாக்கும் பெயர் புகழும். தேவையில்லாத எதிரிகளோடு சண்டை போடுறது, தேவையில்லாத துரோகிகளை சமாளிச்சுக்கிட்டு உங்க நேரத்தை வீணடிச்சிடாதீங்க. சரிங்களா? வேலை முதல் குடும்ப வாழ்க்கை வரை உங்களுடைய பாதை வளர்ச்சி நோக்கி பயணிக்கும். நீங்க செய்ய வேண்டியது மிக மிக முக்கியமான குரு வழிபாடு. குறிப்பிட்டு திருச்செந்தூர் சென்று அங்கு இருக்கக்கூடிய குருவானுக்கு சிறப்பு பரிகார பூஜை ஏதாவது ஒண்ணு பண்ணுங்க. வியாழக்கிழமை அன்னைக்கு போய் திருச்செந்தூர்ல முருகப்பெருமானையும் தரிசித்து குரு பகவானை தரிசித்துட்டு வர மிகப்பெரிய அளவு வாழ்க்கையில மாற்றங்கள் உங்களுக்கு நிகழும். தவறாம இதை நீங்க பண்ணிக்கோங்க. ஸோ நல்லது, நாம் இன்றைய கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்து நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற வசதி தவறாமல் செலக்ட் பண்ணிங்க. மேலும் அடுத்தது சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயும். எல்லாம் அல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.